இல்லை யாராவது இன்னி பரியந்தம் மதம் பார்த்து அவர்கிட்ட பழகலாம் நினைச்சு பார்த்திருக்கோம். அப்துல் கலாம்னு ஒன்னவே இப்படி தோணும். ஏன்னா அவ்வளோ பெரிய உயர்ந்த அறிவாளி, அவ்வளோ நல்லவர். இந்த நல்லவர்கள் யாரோ, யார் அறிவாளியோ அவன்தான் உயர்ந்தவனே தவிர ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. இதை நம்மளுடைய வாழ்க்கையில 1500 வருஷம் முன்னாடியே கோவில்கள்ல காமிச்சிருக்கார்கள். எப்படின்னா, சிவன் கோவில்ல போனா நாயன்மார்கள்னு இருப்பார்கள், பெருமாள் கோவில்ல போனா ஆழ்வார்கள்னு இருப்பார்கள். இந்த நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர். அந்த நாயன்மார்களை பத்தி சொல்லும் போது இவர் வந்து சண்டேச நாயனார், இவர் வந்து நந்தனார், இவர் காரைக்கால் அம்மையார், இவர் ஞானசம்பந்தர், இவர் நாவுக்கரசர், இவர் சோமாசிமாற நாயனார், இவர் சுந்தரமூர்த்தி மாற நாயனார், இவர் அமர்நீதி நாயனார் அப்படின்னு சொல்றமா? இவர் பிராமணர், இவர் சத்திரியர், இவர் கொயவனார், இவர் சக்கிலியர் அப்படின்னு சொல்றமா? கோவில்ல, பெருமாள் கோவில்ல பார்த்தா எத்தனை 12 ஆழ்வார்கள் இருக்கார்கள். சிவன் கோவில்ல பார்த்தா 63 நாயன்மார்கள் இருக்கார்கள். கவர்மெண்ட் கெஜெட்ல எத்தனை ஜாதி இருக்கோ அதை விட கூட இருக்கும் எடுத்து பார்த்தா. இன்னி வரையில் யாராவது ஒருத்தர் அந்த நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ ஜாதியை பத்தி சொல்லி சொல்றமா நம்ம? ஒன்று. ரெண்டாவது, பிராமணனை உயர்வுன்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்தினான்னு சொல்றார்களே, 1500 வருஷமா இந்த நாயன்மார்களை கோவில்ல வச்சு சிவபெருமானுக்கு சமானமா, பெருமாள் கோவில்ல வச்சு விஷ்ணுவுக்கு சமானமா பூஜை பண்றவர்கள் பிராமணர்களா மற்றவர்களா? நாயன்மார்களுக்கு பூஜை பண்றோமே நாம், ஜாதி பார்த்தா பூஜை பண்றோம். அறிவால், தியாகத்தால், அன்பால் உயர்ந்தவர்கள் அவர். நம்ம மதம் அடிப்படை அதுதான். வியாதகோ பாவபக்தி கா பூகா சோயி ஜோக ஜுக சுன ஹிம்பாவே பகத பூலதிய ராம திவானே நிஜ பதவா கோ தேவே வியாதகோனு ஆச்சார கியாதா த்ருவதி உம்மர் தோட்டி கஹாம் கஜேந்திர பட்டாத்தா வித்யா ஜாதி விதுரகி கட்டவி. இது சொல்ற இந்த பாட்டை பாடினவர் கபீர்தாஸ்னு ஒரு முஸ்லிம். அவர் சொல்றார், ஜாதி பார்த்தா மதம் பார்த்தா பகவான் கிருப பண்ணுவான், யாருக்கெல்லாம் கிருப பண்ணினான்னு சொன்னேன், இதெல்லாம் பாருங்க. வியாதகோனு ஆச்சார கியாதா, குகனுக்கு கிருப பண்ணினான். ஒரு மீனவன் எப்படி அருள் பண்ணினான் ராமபிரான்? அந்த குகனை கூப்பிட்டு பக்கத்துல கட்டிண்டு பக்கத்துல உள்ள லக்ஷ்மணன் கையில ஒரு தட்டை தட்டி, குகன் கையில ஒரு தட்டை தட்டி, இன்னிலேந்து லக்ஷ்மணன் மாதிரி நீ எனக்கு தம்பின்னா. கம்பராமாயணத்துல சொல்றார், இந்த இடத்துல தசரதனுக்கு 4 மகன்கள். இந்த குகனை என் தம்பி அப்படின்னு பகவான் சொன்னதுனால நால்வர் ஐவரானோர், நால்வர் ஐவரானோர், 5 பேர் ஆயிட்டார்கள் அப்படின்னு. துருவதி உம்மரு தோட்டி, வயசானாதான் நமக்கு கடவுளை தெரிஞ்சுக்க முடியும், கடவுள் அருள் பண்ணுவார். குழந்தையா இருந்தாலாம் கடவுள் அருள் பண்ண மாட்டார்னா 5 வயசு குழந்தையான துருவனுக்கு வந்து பகவான் அருள் பண்ணார். வயசு பார்த்தா பண்ணினான். இல்ல சார் படிச்சாதான் பகவான் அருள் பண்ணுவான்னா கஜேந்திரங்கிற யானை எந்த ஸ்கூல்ல போய் படிச்சது? கஹாம் கஜேந்திர பட்டாத்தா வித்யா. ஜாதி பார்த்துதான் பகவான் அருள் பண்ணுவான்னா ஜாதி விதுர கீ கடவி. இன்றைய தினம் இப்ப சொல்ல போற விதுரர் வீட்டுக்கு தேடி வந்து பகவான் கஞ்சி குடிக்க போறான். ஜாதி பார்த்தா பண்ண போறான். எல்லாம் இப்ப சமீப காலத்துல அதுவும் வேணும்னு ஓப்பனாவே சொல்றேன். இந்த மெக்காலேன்னு ஒருத்தர், அவர் காலத்துலதான் இந்த பிளான்லாம் நடந்தது. இந்த பாரத தேசத்தை கைப்பற்றணும். இதுக்கு முன்னாடி வந்த இஸ்லாமியர்கள்லாம் எப்படி கைப்பற்றினார்கள்னா யுத்தத்தினால சண்டை போட்டு கைப்பற்றினார்கள். ஆனா மக்களை வந்து மதமாற்றம் செய்ய முடியல. சில பேரை மாறாதவர்களை கொன்னார்கள், சில பேரை கத்தி முனையில மதமாற்றம் செஞ்சார்கள். அது ஒரு பக்கம், அது ஒரு வரலாறு. அடுத்து வந்த ஆங்கிலேயர்களுக்கு இந்த மக்களை எப்படி நாம நம்ம கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வருது, இவர் இந்த மதத்தை பிரச்சாரம் பண்றதுதான் அவர்களோட நோக்கமே. எப்படி பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிற கேள்வி வரத்தே இந்த மக்களுக்குள்ள உள்ள அறிவாற்றலுக்கு அடிப்படையா உள்ளது பிராமணர்கள் தான். அவர்கள் போதிக்கிறதுனாலதான் இந்த பிராமணர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு சண்டையை நாம் ஏற்படுத்தி விட்டுட்டோம்னா நம்மளோட வியாபாரம் நன்னா நடக்கும்னு திட்டமிட்டு தான் இந்த பிரச்சாரம் பண்ணப்பட்டது. இது வந்து என்னுடைய அபிப்பிராயம் இல்லை.
இந்த மெக்காலே எழுதின லெட்டர் இன்னைக்கும் பாரிஸ்ல, லண்டன்ல மியூசியத்துல இருக்கு. நெட்டுல போய் நீங்க மெக்காலே லெட்டர்னு சர்ச் பண்ணா மெக்காலே அதுல இருக்கும். அதை ஒரு தடவை படிங்கோ, குழந்தைகளுக்கு படிச்சு சொல்லுங்கோ, இங்கிலீஷ்ல இருக்கு. என்ன பண்ணினா இந்த நாட்டுல நம்ம மதத்தை பிரச்சாரம் பண்ண முடியும்னு திட்டமிட்டு தான் அவர்கள் இந்த ஜாதி வேற்றுமையெல்லாம் நமக்குள்ள ஏற்படுத்தி சண்டையை மூட்டி விட்டது. சாஸ்திரங்கள்ல தொழிலால பிரிக்கப்பட்டதே தவிர உயர்வு தாழ்வுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிதான் நாமெல்லாம் வாழ்ந்தது, அதுதான் உண்மை. ஒன்னு ரெண்டு இடத்துல தவறுதல் நடந்திருக்கலாம், அதனால மொத்தமாக அந்த சிஸ்டத்தையே குறை சொல்ல முடியாது. இந்த மாண்டவியர் அப்படிங்கிற மகரிஷி ஆணிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சேன். இந்த ஆணிங்கிற சப்தம் வடமொழி சொல்லது. அந்த ஆணியோட வந்ததுனால ஆணி மாண்டவியர்னு பேர். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவர் அப்புறம் கிளம்பி போயிட்டார். அதுக்கு முன்னாடி இவரை அந்த கழுகு மரத்துல ஆணியோட அடிச்ச போது இவர் என்ன பண்றார், தன்னோட யோக சக்தியினால இந்த உடம்பை இங்க வச்சுட்டு இன்னொரு உடம்பை எடுத்துட்டு நேர யமலோகத்துக்கு போறார். யமதர்மராஜனுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். அந்த அளவுக்கு அவர்களுக்கெல்லாம் சக்தி உண்டு, சித்த புருஷர்கள். யமதர்மராஜன் முன்னாடி நிற்கிறார். என்னன்னா யமதர்மராஜன்? அதுக்கு அவர் சொன்னார், கீழே பூ உலகத்துல என்னோட உடம்ப ஆணி அடிச்சு வச்சிருக்கு, இது மாதிரி ஒரு தண்டனையை நான் அடையறதுக்கு நான் என்ன குற்றம் பண்ணினேன்னு கேட்டார். எல்லாரும் கவனிச்சு கேட்கணும். நாம் ஒரு சுகம், நாம் ஒரு துக்கம், ஒரு சௌக்கியத்தை அடையிறோம், ஒரு கஷ்டத்தை படுறோம்னா இது எதனால வர்றது, இதை யார் செய்யறார்கள்? நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இவர் செய்யறான், அவன் செய்யறான், இவனால கஷ்டம் வந்தது, அவனால கஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்றோம். சாஸ்திரங்கள் சொல்றது அப்படி கிடையாதுங்க. அவரவர்கள் இன்ப துன்பத்திற்கு காரணம் அவரவர்களுடைய கர்மா அப்படிங்கிறது. அதுதான் தமிழ்ல தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. பிறர் தரது இல்லை. இத ஒரு நாய் புரிஞ்சுருக்கு, ஒரு மாடு புரிஞ்சுருக்கு. எப்படின்னு சொல்றேன், ஒரு கொம்பை எடுத்து மாட்டை அடிச்சா அந்த மாட்டை அடிச்சது கொம்பு தானே, அந்த மாடு கொம்பை தானே முட்டணும். கொம்பை முட்டுறது இல்லை, கொம்பு எவன் கையில இருக்கோ அவனை முட்டுறது.
ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சோம்னா அந்த நாயை அடிச்சது கல்லு தானே, அந்த நாய் கல்லை தானே போய் கடிக்கணும். கல்லை கடிக்கிறது இல்லை, கல் எவங்கையில இருக்கோ அவனை கடிக்கிறது. இது ஒரு நாய் புரிஞ்சுட்டு இருக்கு, ஒரு மாடு புரிஞ்சுட்டு இருக்கு, நாம புரிஞ்சுக்க மாட்டேங்க. இவன் எனக்கு இவன் இடைஞ்ச பண்ணா, அவன் இடைஞ்ச பண்ணா, அவனால கஷ்டம் வந்து இவனால கஷ்டம். அவரவர்களுடைய கர்மா, அதை எப்படி போக்கிக்கணும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும். அந்த ரீதியில தன் மார்புல ஆணி அடிச்சது அரசன், அவன்தான் எனக்கு தண்டனை கொடுத்தான், அவனால எனக்கு கஷ்டம் வந்தது அப்படின்னு இந்த மாண்டவியர் நினைக்கல. யமதர்மராஜன் கேட்கிறார், இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அடையறதுக்கு நான் என்ன குற்றம் பண்ணினேன்னு கேட்டார். அதற்கு யமதர்மராஜன் பதில் சொல்றான். குழந்தைகள்லாம் கவனிச்சு கேட்கணும். பதங்கிகானாம் புச்சேஷு துவயீஷீகா பிரவேசிதா கர்மணஸ்தஸ்ய தே பிராப்தம் பலமேதத்தபோதனா சொல்பமேவ யதா தத்தம் தானம் பகுகுணம் பவேத் அதர்ம ஏவ விப்ரர்ஷே பகுதுக்க பலப்பிரதஹ. பதங்கிகா அப்படின்னு ஒரு பூச்சி, அத தமிழ்ல தும்பி அல்லது தட்டான்னு சொல்லுவாரு. தட்டான்னு ஒரு பூச்சி உண்டோன்னு, இப்படி மழை பெய்யறதுக்கு முன்னாடி பறக்கும். அது பொதுவா தட்டான் பறந்தாலே மழை பெய்யும்னு சொல்லுவாரு. அந்த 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 கிளைமேட் அதுக்கு தெரியும். அது அப்பதான் அது வெளியில வரும். எப்படி ஈசல் வருதோ அது மழை பெஞ்சப்பறம் ஈசல் வரும், தட்டான் மழை பெய்யறதுக்கு முன்னாடி வரும் வெளியில. இதெல்லாம் ஒரு நம்ம இயற்கையோட சார்ந்து வாழறதுக்கு ஒரு அடையாளம் அது. இந்த குழந்தைகள் கிராமத்துல என்ன பண்ணும், இந்த தட்டான் பூச்சியை பிடிச்சிடும். பிடிச்சிட்டு அந்த நாலு ரெக்கையை பிடிச்சிட்டு ஒரு கல்லு, சின்ன கல்லை வச்சா அந்த கல்லை பிடிச்சிக்கும் அது காலால. அது அப்படியே தூக்கினா அந்த கல்லையும் சேர்த்து தூக்கும் அது. உடனே இவன் கேட்பான், உன் மாமியார் தலையில எப்படி கல்லை போடுவ அப்படின்னு கேட்டோடனே தொப்புன்னு அது கீழே போட்டுரும். இதெல்லாம் இன்னைக்கு இதெல்லாம் அப்படின்னா என்ன விளையாட்டுன்னே தெரியாது. அது இவன் சொன்னதுனால போடல, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதால தூக்க முடியாது. இவன் அதை அப்படி சொல்லி கேட்பான், உன் மாமியார் தலையில எப்படி கல்லை போடுவ அப்படின்னு உடனே தொப்புன்னு கீழே போடும். இது ஒரு விளையாட்டு குழந்தைகளுக்கு. இன்னும் சில பேர் அதுல நூலை கட்ட விட்டு அந்த நூலோட பறப்பார்கள், பறக்கும் அது. அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதுக்காக சொல்ல வரேன். இவர் என்ன பண்ணியிருக்கார், அதுக்கு ஒரு படி மேல போய் சின்ன வயசுல நீ என்ன பண்ணின, அந்த தட்டானை புடிச்சு ஒரு குச்சி எடுத்து அதோட வயத்துல சொருகி துவயி சீகா பிரதர்ஷிதா கர்மணஸ்தஸ்யதே பிராப்தம் பலமேதத் தபோதனா. சொல்பம் சொல்பமேவ யதா தத்தம். பொதுவா நாம செய்யக்கூடிய புண்ணியமோ கர்மாக்களோ வளரும், அது இயற்கையோட சுபாவம், அது பிரகிருதியோட. எப்படி ஒரு விதையை போட்டா அது பெருசாகிறதோ, அது போல ஒரு பணத்தை பேங்க்ல கொண்டு போட்டா அது எப்படி வளர்றதோ, அது போல பாவத்தையும் செஞ்சோம்னா அந்த பாவத்தை போக்கிக்கலைன்னா வளர்ந்துட்டே போகும். அது புண்ணியமும் அது மாதிரி வளரும். புண்ணிய கடன் பிக்சட் டெபாசிட் மாதிரி தான். கடன் வாங்கி கடனை அடைக்கலைன்னா வளர்ந்துட்டே போகும் கடன். பணத்தை போட்டு வச்சு எடுக்காம இருந்தோம்னா வளர்ந்துட்டே போகும் அது. அது மாதிரிதான் புண்ணியமும் பாவம். சொல்பமேவ யதாதத்தம் தானம் பகுகுணம் பவேத். இந்த ஜென்மாவில பண்ணி அந்த தானத்தை நாம அடைய வேண்டாம்னு நினைச்சா அடுத்த ஜென்மால பெருசா அந்த புண்ணியம் வந்து சேரும். இந்த ஜென்மாவில பாவத்தை பண்ணி அந்த பாவத்தை நாம போக்கிக்கலைன்னா அடுத்த ஜென்மாவில அது பெரிய பாவமா வந்துடும். அதனாலதான் உடனே நம்ம பாவத்தெல்லாம் போக்கிக்கணும், பிராயஷ்சித்தம் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. நீ பண்ணின பாவத்துக்கு, போன ஜென்மாவில பண்ணின பாவத்துக்கு இந்த ஜென்மாவில அந்த பலன் தான். உடனே அவர் கேட்டார் மாண்டவியர், எனக்கு எத்தனை வயசுல அதை பண்ணினேன்னா? ஒரு 8 7 வயசு 8 வயசு. உடனே அவர் சொன்னார், ஒரு 7 8 வயசு 10 வயசு குழந்தைகளுக்கு இது பாவம் இது புண்ணியம்னு தெரியாது. இதை சொல்லி கொடுக்க வேண்டியது யாரு? தாய் தந்தையர்கள் தான். இந்த சின்ன குழந்தை இருக்கு பாருங்க, எறும்பு ஈ பூச்சி போச்சுன்னா சில குழந்தைகள் பயப்படும். எறும்பை பார்த்தே பூச்சி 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 அப்படின்னு சொல்லும். சில குழந்தைகள் நான் சொல்ற மாதிரி பண்ணும். ஓடி போய் அந்த எறும்பை பிடிச்சி நசுக்கும், அந்த எறும்பை கையால தேக்கி. அது மாதிரி சுபாவம் இருந்தா நாம அதை வளர விடக்கூடாது, குழந்தைகளை தடுக்கணும், அப்படி பண்ணக்கூடாது. ஏன் எறும்பை நீ கொல்ற? கடிச்சிடும், அதை தள்ளி விடு, கொல்லக்கூடாது. இந்த உலகத்துல எந்த உயிரையும் கொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. நம் வாழ்க்கையில அது சம்பந்தப்பட்டா நாம் அதை அப்புறப்படுத்தலாமே தவிர கொல்லக்கூடாது. ஒரு காலத்துல இந்த நாட்டுல கொசுவலை கட்டின்னு தான் படுத்துப்பாரு.
கொசுவலை கட்டின்னு படுத்துப்பார். இன்னைக்கு கொசுவை விரட்டுறதுக்கு எத்தனையோ உபகரணம் வந்து இப்ப புதுசா சைனாக்காரன் அந்த பாவிகள் ஒண்ணு அறிமுகப்படுத்திருக்கான், ஒரு பேட் ஒன்று. இப்படி காமிச்சோம்னா கொசு அதுல பட்டு அப்படியே பொசுங்கி போறது. அத்தனையும் பாவம், அத்தனையும் பாவம். அது மாதிரி ஒன்னையும் எண்ணெய் சட்டில போட்டு வறுப்பான். வீட்டுக்குள்ள ஒரு காலத்துல பூரா வந்தது, தேள் வந்ததுன்னா என்ன பண்ணுவார்கள்? சாணி எடுத்துன்னு வந்து அது மேல அப்படியே வச்சு தூக்கி கொண்டு வெளில போட்டுருவார்கள். கொல்ல மாட்டார். இந்த கொல்ற பதார்த்தமே அந்த காலத்துல கிடையாது. கொல்ற மருந்துன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இது ஒரு 50 வருஷத்துக்குள்ளதான் இந்த கொல்ற மருந்தெல்லாம் வந்திருக்கு. இப்ப சாணியை விட்டு வீட்டை மொழிகினோம்னா கிருமிகள் வந்து அப்புறப்படுமே தவிர வராது. இப்ப எறும்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு சூடத்தை போட்டோம்னா நொறுக்கி எறும்பெல்லாம் போயிடும். பாம்பு வந்ததுன்னா ஈஸியா சொல்றேன், கிராமத்து வாழ்க்கையை சொல்றேன், மண்ணெண்ணெய் இருக்கு பாருங்க, இந்த சூடத்தை போட்டு மண்ணெண்ணெயை தெளிச்சேன்னா அந்த இடத்துக்கே பாம்பு வராது. இந்த மண்ணெண்ணெய் ஸ்மெல்லே அதுக்கு பிடிக்காது. நாம என்ன பண்றோம், எறும்பு வந்தா உடனே எறும்பு பொடியை மேல போடும். எறும்பு பொடியை போட்டோம்னா ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா அப்படியே 10,000 எறும்பு செத்து கிடக்கு. எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய பாவம். கொல்றதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? எல்லாம் பெரிய பாவம். இதெல்லாம் வெளிநாட்டுக்காரன் நமக்கு பழக்கி கொடுத்த வாழ்க்கை அது. அந்த தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. குழந்தைகளுக்கு நாம் அதை இப்பயிலேருந்தே சொல்லி கொடுக்கணும். எல்லாம் நம்மளோட சேர்ந்து இருக்கணும். குருவிகள் வரும், தேன் பூச்சிகள் வரும். வீட்டுல வந்து குளவி கூடு கட்டினதுன்னா அந்த காலத்துல என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? குழந்தை பிறக்க போறதும்பார். தெரியுமா யாருக்காவது? நம்ம குடும்பத்துல கர்ப்பம் ஏற்படும்னாதான் குளவி வந்து கூடு கட்டும், குருவி வந்து கூடு கட்டும். நாம ஒண்ணும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற தைரியம். நான் அதை அனுபவிச்சதுனால சொல்றேன். கிராமத்துல எனக்கு தெரியும், குழந்தைகளுக்கெல்லாம் தெரியாது. மெட்ராஸ்ல இருக்கிறதே அங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் தான் விரட்டி அடிக்கிற ஊராச்சு மெட்ராஸ். அங்கேருந்து ஸ்ரீரங்கம் வந்த உடனே நாங்க வீட்டு வேலை முடிக்கல, 10 குருவி கூடு கட்டி வச்சிருந்தது அந்தந்த ஜன்னல்ல. எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். எல்லாத்துக்கும் அந்த தானியங்களை வச்சு ஜலத்தை வச்சு, இதுல என்னன்னா கிச்சன்ல வந்து கிச்சன் ஜன்னல்ல வந்து கூடு கட்டியிருக்கு. அங்க புழங்குற இடம், திருப்பி திருப்பி போயிட்டு வர இடம். 2 தடவை நாம போயிட்டு வந்து நாம ஒன்றும் பண்ண மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே அது தைரியமா இருக்கும். அது பாட்டுக்கு வந்து உட்கார்ந்து நம்மளை பார்க்கும். அந்த வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கோ, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். அபயம் மத்த சுவாஹா, சந்நியாசம்னு சொல்றமோ துறவரம்னு, அதுக்குள்ள மந்திரம் என்ன தெரியுமா?
அந்த மந்திரம் என்ன சொல்லி முடியும் தெரியுமா? இனி இந்த உலகத்துல எந்த உயிரினத்துக்கும் என்கிட்டேந்து பயம் கிடையாது, அபயம் மத்த ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி முடியும். என்னால எங்கிட்டேந்து எந்த உயிரினத்துக்கும் பயம் கிடையாது, எந்த உயிரினத்தையும் கொல்லக்கூடாது. இது நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. எது உயர்ந்த தர்மம் அப்படின்னு சொன்னால் அஹிம்சா பரமோ தர்மஹா. பிறரை ஹிம்சை பண்ணாம இருக்கிற வாழ்க்கை தான் உயர்ந்த தர்மம் அப்படிங்கிறது. இதை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்ப இவர் கேட்கிறார் மாண்டவியர், எனக்கு அறியாத வயசுல நான் அதை பண்ணினேன், இதை சொல்ல வேண்டியது எங்க அப்பா அம்மா தான். அப்ப நான் ஒரு தவறுதல் பண்ணினா அந்த கணக்கை என் கணக்குல எழுதணுமா, எங்க அப்பா அம்மா கணக்குல எழுதணுமா? இப்ப மைனர் குழந்தையோட அக்கௌண்ட யார் ரன் பண்றது? பணம் போடுறதை மட்டும் அப்படிலாம் வச்சுக்கிறோமோ? மைனர் அக்கௌண்ட்னா அப்பா அம்மா தானே கழுத்து போடுறோம், குழந்தைகளா கழுத்து போடுறது. அது மாதிரி குழந்தைகள் பண்ற பாவம் அப்பா அம்மாவை தான் சாரும். இந்த இடத்துல ஒரு விஷயம், இந்த மைனருங்கிறது எத்தனை வயசுங்கிறதெல்லாம் நீங்க சட்ட ரீதியா சொல்லுங்க. நம்ம சாஸ்திரங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த விஷயங்களை அனாயாசமா சொல்லிட்டு போறதுன்னு சொல்றேன். இங்க சொல்றார் மாண்டவியர், ஒரு குழந்தை 14 வயசு பரியந்தம் பண்ற குற்றங்கள் பாவங்கள் அந்த குழந்தையினுடைய கணக்குல சேராதுன்னார்.
ஆ சதுர்தசதா வருஷாதி ந பவிஷ்யதி பாதகி ஏதேன த்வபரானேவ சாபாத்தஸ்ய மகாத்மனஹ.
ஆ சதுர்தசதா வருஷாத்துன்னார், 14 வயசுங்கிறார். இத கவனிச்சு கேட்கணும். 10 வயசுன்னு சொல்லலாம், 12 வயசுன்னு சொல்லலாம், 16 வயசுன்னு சொல்லலாம், 18 வயசுன்னு சொல்லலாம். 14ன்னு ஏன் சொல்லுவானே? குழந்தைகள்லாம் கவனிச்சு கேளுங்க. நம்ம உடம்போட தொகுப்பு செல்லுனால தானே, செல்லு தானே மல்டிப்ளை ஆகுது நம்ம உடம்புல. குழந்தை பிறந்த உடனே நம்ம உடம்புல யாரோட செல்லு இருக்கு? நம்ம அப்பாவோட செல்லு இருக்கு, அம்மாவோட செல்லு இருக்கு. இது மல்டிப்ளை ஆகும்போது ஃபர்ஸ்ட் 6 இயர் 6 வருஷம், அப்புறம் 6 வருஷம். முதல்ல 6 வருஷம் அப்பாவோட செல்லு பிரியற மாதிரி பிரியும், இல்ல அம்மாவோட செல் ஏதாவது ஒருத்தரோட. அப்புறம் 6 வருஷம் இன்னொருத்தரோடது பிரியற மாதிரி இருக்கும் இந்த சிஸ்டம். அதனால 12 வயசு பரியந்தம் ஒரு குழந்தைய பார்த்தோம்னா ஜாடையில வித்தியாசம் வரும். இவன் அப்பா மாதிரி இருக்கானா, அத்தை மாதிரி இருக்கானா, தாத்தா மாதிரி இருக்காளா, பாட்டி மாதிரி இருக்காளா, அம்மா மாதிரி இருக்காளான்னு சொல்லவே முடியாது. பிறக்கிறதே ஒரு ஜாடையா இருக்கும், ஒரு வயசுல பார்த்தா ஒரு ஜாடையா இருக்கும், 3 வயசுல பார்த்தா ஒரு ஜாடையா இருக்கும். 12லேருந்து 14 வருஷம், அந்த 2 வருஷம்தான் நம்மளோட தனித்துவமான செல்லு வரது.
14 வருஷத்துக்கு அப்புறம்தான் இவன் தனியா ஆகிறான். இவனோட அடையாளங்கிறது அப்பதான் வர்றது. அப்பதான் இவன் தனித்துவமா ஆகிறான். அது பரியந்தம் அப்பா அம்மாவை சார்ந்துதான் இருக்கான் அவன். அந்த 14 வயசுல பார்த்தாதான் அவன் முகத்தை பார்த்தா இவன் மாதிரி இன்னார் மாதிரி அப்படிங்கிறத சொல்ல முடியும். தனியா அடையாளம் தெரியும், ஒரு வித்தியாசம் தெரியும். அப்பான்னாலும் அம்மானாலும் அப்படியே அச்சு எடுத்த மாதிரி பிள்ளையார் பிள்ளையார் மாதிரியா இருக்கும். எங்க பார்த்தாலும் ஒரே பிள்ளையாரா இருக்கும், அது மாதிரியா இருக்கும். அப்படி இருக்காது, இவர் வித்தியாசம் தெரியும். இந்த 14 வருஷங்கிறத சாஸ்திரம் இன்னைக்கு சயின்ஸ் சொல்றது. 14 வயசுலதான் செல்லு பிரிஞ்சு கரெக்டா வர்றது அப்படின்னு அன்னைக்கே மகரிஷிகள் சொல்லிட்டு போயிருக்கார்கள். ஆ சதுர்த சதா வருஷாத் நபவிஷ்யதி பாதகி. நீ இந்த சிஸ்டத்தை மனசுல வாங்கிக்காம எனக்கு நீ தண்டனை கொடுத்ததுனால நீ மனிதனாக பிறக்க கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டார் மாண்டவியர். அந்த தர்மராஜன் தான் விதுரரா வந்து பிறக்கிறார். இப்ப அவர் எப்படி ரிலீஃப் ஆக முடியும்னா, இவர்கள் எல்லாருக்கும் ஹெட்டு யாருன்னா பிரம்மா தான். பிரம்மா தான் ஹெட்டு. தேவர்கள் எல்லாருக்கும் அந்தந்த டிபார்ட்மெண்ட். அது பொதுவா நம்ம மதம் ஆச்சரியமான மதம். கண்ணு, காது, மூக்கு எப்படி ஒரு உறுப்புகள் தனித்தனியா இயங்குறதோ அது மாதிரி இந்த பிரபஞ்சம் இயங்கிறது இன்னென்ன தெய்வங்களால. மழை பெய்யறதுன்னா இந்திரனால, காற்று அடிக்கிறதுன்னா வாயுனால, நெருப்பு சுடுறதுன்னா அக்னியினால, சூரியனால ஜீவன்கள் ஜீவிக்கிறது, சந்திரனால உடம்பு போஷாக்காரது, நமக்கு புஷ்டியானது சந்திரனால. சந்திரனாலதான் மனசு வேலை செய்யறது, நரம்புகள் வேலை செய்யறது யாரால அப்படின்னா புதனால, அறிவு வேலை செய்யறது குருவால, ஹிருதயம் வேலை செய்யறது குருவால, வயறு வேலை செய்யறது குருவால, எலும்புகள் வேலை செய்யறது சனியால, ரத்தங்கள் வேலை செய்யறது செவ்வாயால. எல்லாத்தையும் பிரிக்க முடியும். சாஸ்திரங்கள் அப்படி பிரிச்சு காமிக்கிறது. அதனாலதான் அந்தந்த தெய்வங்கள் அப்படின்னு பிரிச்சு வச்சது. இன்னைக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு இருக்கு, ரிஷிகள் எழுதிட்டு போயிருக்கா. இப்ப இவன் சொல்றதெல்லாம் fraud astrology. Original medical astrology research பண்ணி அந்த ஸ்லோகங்கள் பூர்வமா அதை பார்த்தவர்களுக்கு நான் சொல்றது புரியும். இன்னது இப்படி இருந்ததுன்னா இன்ன வியாதி இருக்கும், இன்ன பிரச்சனை வரும், இல்ல ஃபியூச்சர்ல வரும்னு சொல்லலாம், சொல்ல முடியும். அது மாதிரி இருக்கு.
அஸ்ட்ராலஜி. இதெல்லாம் எதை வச்சுன்னா இந்த கிரகங்களை தெய்வங்களை வச்சிருந்தான். இதுல யமதர்மராஜன் தான் உயிர் எடுக்கிறவன். இவன் போனாங்கிறதுக்காக இந்த அப்பாயின்மெண்ட் தானே தவிர இவன் இல்லைன்னா வேற ஒருத்தர பிரம்மா அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இப்போ ஒரு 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 பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த பேங்க்ல ஒரு மேனேஜர் இருக்கா, அந்த மேனேஜர் லீவுல போறா, அப்ப உடனே பேங்கை இழுத்து மூடிடுவார்களா? அப்ப என்ன பண்ணுவார்? ஒன்னும் அசிஸ்டன்ட் மேனேஜரே மேனேஜர் ஆயிடுவார், இல்லையா வெளி பிரான்ச்ல இருந்து இன்னொரு மேனேஜர் வந்து இன்சார்ஜ் எடுத்துக்கிறாரோ. அது மாதிரி பிரம்மா என்ன, இதெல்லாம் வந்து இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். பிரம்மான்னா யார் தெரியுமா? நம்ம மூளைதான். பிரம்மான்னா நம்ம அறிவுக்கு தான் பிரம்மான்னு பேர். அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அவயவங்கள் தான் தேவதைகள். அதெல்லாம் இன்னொரு சந்தர்ப்பம். நான் வந்து இப்ப இந்த கதையில சொல்ல முடியாது, ஏன்னா கதையை இப்பயே சில பேருக்கு கதை சொல்லாம வேற எதையோ சொல்றாருன்னு நினைப்பாரு. நான் வந்து நாலஞ்சு வயசு பேசணும்னு ஆசைப்படுவேன். அதனாலயே நான் ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன், ஜெகத் கல்யாண் டிவி. எல்லாருமே அதை மனசுல வாங்கிக்கோங்க. ஜெகத் கல்யாண் டிவி அப்படிங்கிறத போய் நீங்க சர்ச் பண்ணேன்னா இது மாதிரி கண்டென்ட்டா பேசிட்டே இருப்பேன். அதுல 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம சாஸ்திரங்களுக்கும் இன்னைக்கும் என்ன சம்பந்தம், என்னென்ன விஷயங்களை சொல்றது அப்படிங்கிற ஒரு அறிவை எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட என்னால முடிஞ்சாலும், பெரிய சமுத்திரம் இது, நம்மால என்ன முடியுமோ நாம் வாழ்நாளுக்குள்ள அதை செஞ்சுட்டு போகணும். ஒரு காலத்துல புஸ்தகமா எழுதி வச்சோம், இப்ப அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, ஜனங்கள் புஸ்தகமும் பார்க்கறது இல்லை. ஏதாவது ஒரு விதமா அதை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக.